PASSWORD நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு திருப்பி ஒரு நல்ல ஒரு காலை வேளையில உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. தனி மனிதன் வளர்ச்சி வந்து எப்படி இருக்கணும், எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். ஒரு தனியாக ஒரு மனுஷன் நினச்சா எதனா மாற்ற முடியுமா அப்படின்னு நிறைய கேள்வி இருக்கும். மாற்ற முடியாதுன்னு தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்டேஜ் மக்கள் வந்து சொல்லுவாங்க. ஒரு பர்சன்டேஜ் மக்கள் சொல்லுவாங்க கண்டிப்பாக மாற்ற முடியும்னு சொல்லுவாங்க. ஒரு தனி மனுஷன் ஒரு ஃப்ளூக்கோ லக்கோ எதுவுமே இல்லாமல் தன்னால் முயன்றதை ரொம்ப நாள் திட்டமிட்டு, இதை வந்து திட்டமிட்டு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் உண்மை. ஒருத்தனோட வழி வந்து எப்படின்னா ஒரு ஒரு ஒருத்தனோட லைஃப் வந்து எப்படி மாறும் அப்படின்னா ஏதோ ஒரு இம்பேக்டால தான் மாறும், ஏதோ ஒரு பிரச்சனையால தான் மாறும், ஏதோ ஒரு வழினால தான் மாறும். அந்த வழி ஒரு ரெவல்யூஷனை உருவாக்கும். காந்தியை வந்து நீங்கள் வந்து காந்தி தாத்தாவை அவர் வந்து ட்ரெயின்லேருந்து தள்ளி விடல அப்படின்னா இன்னைக்கு நம்மளுக்கு சுதந்திரம் வந்து இவ்வளோ போராட்டத்துக்கு பின்பு கிடைச்சிருக்குமானா அது ஒரு கேள்விக்குறி. அம்பேத்கர் அவர்கள் வந்து கோட்டு போடல அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேர் கோட்டு போட்டிருப்பாங்களான்றது, இன்னைக்கு சட்ட ஃபேன் போட்டிருப்பாங்களான்றதே வந்து ஒரு கேள்விக்குறி. தனி மனிதன் நினைத்தா எதை வேணா சாதிக்க முடியுன்றது தான் நிதர்சனமான உண்மைன்றத காலம் நம்மளுக்கு ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு தருணத்திலையும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இப்போ வந்து நான் ஒருத்தர் அறிமுகப்படுத்த போறேன். இவரை வந்து நிறைய பேர் வந்து சமுதாயத்துல வந்து ஃப்ளூக்கில் ஒரு வீடியோ கிளிக் ஆயிடுச்சு, லக்கில் ஒரு வீடியோ கிளிக் ஆயிடுச்சு, இவன் என்ன கத்திக்கிட்டு இருக்கான், இவன் என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு ஒருத்தரோட வழியை புரிஞ்சிக்க முடிஞ்ச சிலரால மட்டும்தான் இந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு இம்பேக்ட் ஆயிருக்குன்னு தெரியும். நாங்களும் இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு ஃப்ளூக்கில் வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு இயல்பான ஒரு விஷயம் தான் இருந்தோம். ஆனால் நம்ம எந்த சரௌண்டிங்கில் இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் சென்னையிலேருந்து ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி எல்லா தொலைக்காட்சி எல்லா அரசு அதிகாரிகளையும் தலைமைச் செயலகம் வரைக்கும் பார்க்க வச்ச ஒரு மனிதரை தான் பார்க்க நமக்கு வந்திருக்கோம். இப்போ நான் சொல்ல வேணாம், அவரே வந்து அவரோட இன்ட்ரடக்ஷனை கொடுக்கும்போது உங்களுக்கு தெரியும். வாங்க, வணக்கம்.
ம் வணக்கம் வணக்கம்.
உங்களுடைய மொழியில உங்களுடைய ஸ்லாங்ல நீங்களே ஒரு இன்ட்ரோ கொடுத்துருங்க.
ஏங்க, உலகத்துக்கே தெரியும் Koomapatti தனி ஐலாண்டுன்னு. இன்னைக்கு ஒரு தனி ஒருவன் நினைச்சா எதனாலும் சாதிக்க முடியும்னு இதன் மூலம் தெரிஞ்சுக்கோங்க. Koomapatti உலக அளவுல இன்னைக்கு ஃபேமஸ் ஆயிருக்கு. அது ஒரு வருஷம் உழைப்புல. வணக்கம்ண்ணே.
வணக்கம் சார்.
வணக்கம்
வணக்கம் சார்.
வணக்கம்ண்ணே. சொல்லுங்க, நம்ம ஊருக்கு வந்திருக்கீங்க, நல்லதே நடக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம்.
அது சென்னையில இருந்து வந்திருக்கீங்க, ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா.
சொல்லுங்கண்ணே.
இப்ப அது அதுதான் இப்ப நான் இவ்வளவு நேரம் வந்து ஒரு ரொம்ப நாளா ஒரு உறுத்தி கொண்ட ஒரு விஷயம், தனி மனித வளர்ச்சி இதுதான் வந்து என்னை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட அந்த வீடியோ பார்க்கும்போது நான் புரிந்து கொண்ட ஒரு விஷயம்.
ஆ சரிண்ணே. ம்
ஒரு விஷயம் வந்து நீங்கள் அந்த அந்த வீடியோ போடும்போது உங்களுக்கு கிண்டலும் வந்திருக்கும், கேலியும் வந்திருக்கும்.
ஆமாம்
ஸோ நிறைய பேர் அதை நகைச்சுவை எடுத்துறாங்க. இன்னைக்கு அதை பயன்படுத்துகிற ஆட்களே கிடையாது.
ஆமாண்ணே.
ட்ரெண்டிங் வீடியோவில் ஒன் ஆஃப் the பெரிய பெரிய ட்ரெண்டிங் நீங்கள்.
ம் ஆமாண்ணே.
இதை பார்க்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு இதை எப்படி நீங்கள் இது பண்ணீங்க? இதை வந்து நம்ம திட்டமிட்டு நடந்துடுச்சு அப்படின்ற ஒரு நோக்கத்தில் பார்க்குறீங்களா?
ம் ம்
இதை எப்படி நீங்கள் இதை ஃபீல் பண்ணுறீங்க இதை?
நான் நான் என்ன எதிர்பார்த்தனோ அது உடனே நிறைவேறலை. ஒரு வருஷமா போராடினேன். நான் எப்படியும் அந்த விருதுநகர் மாவட்டத்துக்குள்ள தெரிஞ்சிரும்னு எதிர்பார்த்தேன். ஆனா அது அந்த அளவுக்கு ஆரம்பத்துல ஒரு மூணு மாசமா தொடர்ந்து வீடியோ போட்டேன், எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையல. ஆறு மாசம் போட்டேன், வரல. ஆனா எனக்கு முடியும், என்னால முடியும், அந்த நம்பிக்கை இருக்கு அப்படின்னு ஒரு வருஷமா வீடியோ தொடர்ந்து போட்டேன். இன்னைக்கு உலகம் முழுக்க இதா இருக்கு. இதுல என்ன ஒண்ணுன்னா, ஒரு தனி மனுஷன் தன்னோட எண்ணங்கள் வலிமையால இருந்தா நடக்க முடியும்னு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு நல்ல இது கிடைச்சிருக்கு.
அப்போ நீங்கள் போட்ட ஃபர்ஸ்ட் வீடியோல நீங்கள் ட்ரெண்ட் ஆகலை.
ஆஹா, ஐநூத்தி பத்து வீடியோக்கு அப்புறம் தான் ஒரு வீடியோல ட்ரெண்ட் ஆகல. ஐநூத்தி பத்தா வீடியோ தான். ஐநூறு வீடியோ ஏற்கனவே போட்டேன், அது உலக மக்களுக்கு தெரியல. ஐநூத்தி பத்தா வீடியோ தான் என்னோட பூம் ஆச்சு, வெளியே உலகத்துக்கே தெரிஞ்சுச்சு.
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டூரிஸ்ட் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே தமிழ்நாடு முழுவதும் எடுத்தீங்கன்னா ஊட்டி, கொடைக்கானல் இது போன்ற பகுதி தான் இருக்கும்.
ம். ஆமா.
இப்போ Koomapatti நம்மளுடைய ஊர், நம்ம பிறந்து வளர்ந்த ஊரை பெருமைப்படுத்துறதுன்றது வேற.
ம். ம்.
ஆனால் ஊரே பெருமைக்குரிய ஒரு ஊர், வரலாறுக்குரிய ஒரு ஊருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொன்னது யாரு?
ம்.
நீங்கள் எப்படி அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க?
நான் வந்து Koomapatti என்பது என்னுடைய தாய் மண், என்னோட பிறந்த ஊர். நான் கூமாப்பட்டிக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னத்துல பிளவுக்கல் டேம் பெரியார் குளிக்க போயிருந்தேன். அது அதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, பள்ளி பருவத்துல பிளவுக்கல் டேம் வந்து பெரியார் பூங்காவா இருந்துச்சு. நாங்க பள்ளி பருவத்துல நாங்க தான் போய் குளிப்போம், ஊஞ்சல் எல்லாம் ஆடுவோம். ஒரு கட்டத்துல எங்க ஊர்ல இவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலாத்தலம் எங்க கண்ணு முன்னாடியே இப்படி பாலடைஞ்சு முடங்கி கிடக்கிறத எங்களால ஏத்துக்கிற முடியல. என் சொந்த ஊரு Koomapatti, பக்கத்துல கோவிலாறு இருக்கு, பெரியார் இருக்கு, இந்த ரெண்டு டேம் இருக்கு. அங்கிட்டு பார்த்தா பேச்சிம்மா கேணி இருக்கு, பிளவுக்கல் பக்கத்துல அத்திக்கோள் இருக்கு, சதுரகிரி இருக்கு, பக்கத்துல நல்லா இருக்கு. இவ்வளவு வரலாற்று பூர்வமான ஆதாரம் இருக்கு. சுற்றுலாத்தலம் இருந்தும் இங்க முடங்கி கிடக்கின்ற ஒரு ஆதங்கம், ஒரு மன கவலை இருந்தது. இதை மெல்ல மெல்ல கொண்டு வந்து சேர்க்கணும் ஒரு முயற்சி எடுத்தேன். இன்னைக்கு வந்திருக்கு.
இன்னைக்கு இப்போ உங்களை உங்களுக்கு தெரியாத ஆட்களே இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து நீங்கள் வந்து பப்ளிசிட்டி ஆயிருக்கீங்க.
ம் ம்
தமிழக அரசும் வந்து கூமாப்பட்டிக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க.
ஆமாண்ணா.
இன்னைக்கு ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு அதிகாரிகளை பணிமாற்றம் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ இந்த இந்த நிகழ்வால உங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு உங்களுக்கு?
இந்த ஒரு நிகழ்வுனால ஒரு தனி மனிதன் ஊரவே Koomapatti வெளியுலகத்துக்கு கொண்டு வந்திருக்கான் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அரசு அதிகாரியவோ அல்லது அரசு சாரா அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ வந்து எந்த விதமான அழுத்தம் எனக்கு வரல. ஒருவேளை வந்துட்டா அதை சந்திக்கவும் நான் தயாரா இருக்கேன். இப்போ வரைக்கும் எந்த துறையும் நான் எதுவும் தப்பா எதுவும் பண்ணல. அரசு அதிகாரமா எதுவும் இப்போ வரைக்கும் எனக்கு மன அழுத்தம் கொடுக்கல. நான் இப்போ சந்தோஷமா தான் இருக்கேன்.
இப்போ இந்த அரசு பார்வைக்கு நீங்கள் எடுத்துட்டு போட்ட உடனே இவ்வளோ இவ்வளோ ஸ்பீடாக ஆக்ஷன் எடுத்து ஊருக்காக இப்போ நிதி ஒதுக்கியிருக்காங்க. இதை எப்படி பார்த்து அரசாங்கத்துக்கு எப்படி நீங்கள் நன்றி தெரிவிக்கிறீங்க?
அரசாங்கத்துக்கு, தமிழக அரசாங்கத்துக்கு பரிபூர்ண நன்றியை தெரிவிக்கிறேன். அதுவும் முதல்வர் ஸ்டாலின் ஐயா வந்து பத்து கோடி நிதி ஒதுக்கி விரைவிலேயே பிளவக்கல் பெரியார் பூங்காவை வந்து மறுசீரமைப்பு பண்ணுவோம் அப்படின்னு உத்தரவு கொடுத்துருக்காரு. நம்ம விருதுநகர் மாவட்ட கலெக்டர் ஐயாவும் நேரடியாக பார்த்து விசிட் பண்ணி பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு தனி மனித முயற்சினால இன்னைக்கு தமிழக முதல்வர் மற்றும் விருதுநகர் மாவட்ட கலெக்டர்லாம் வந்து பார்த்து இவங்களுக்கு கூடிய விரைவிலே நாங்கள் பிளவக்கல் டேம் பெரியாரை வந்து நாங்கள் சுற்றுலாத்தலம் ஆக்கிறோம் அப்படின்னு Koomapatti மக்கள்கிட்ட சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. தனி மனிதனோட வைராக்கியத்துக்கு கிடைத்த வெற்றிங்க அது.
இது இது போன்ற உங்க Koomapatti இன்னும் இன்னும் சிறப்பு வாய்ந்த அம்சங்கள் என்னென்ன இருக்கு, அது எதனா கொஞ்சம்.
ஆ கூமாப்பட்டியில வந்து மொத்தம் வந்து இருபத்தி மூணு கம்மா புள்ளி விவரத்துல. ஆனா எத்தனையோ கம்மா அழியுது. இப்ப நாட்கள் செல்ல செல்ல கம்மா நீர்ப்பாசனம் அழிஞ்சு வர பாக்குது. அதனால நீர்ப்பாசனம் ஒரு பக்கம் இருக்குது, இங்கிட்டு பார்த்தா பெரியார் டேம்னு இருக்கு, அங்கிட்டு பார்த்தா கோவிலாறு அணை இருக்கு. ஒரு கிராமத்துல ரெண்டு பிளவு ரெண்டு டேம் இருக்கு. பக்கத்துல பேச்சிமால் கேணி இருக்குது, மிக பிரசித்தி பெற்ற கேணி. இன்னைக்கு குற்றாலம், ஊட்டி, கொடைக்கானலுக்கு நிகரான நீர்வீழ்ச்சி பேச்சிமா கேணி இருக்கு. அத்திக்கோவில வந்து இன்னைக்கு திண்டுக்கல்ல தான் உலகத்துல பெரிய தமிழ்நாட்டுல நீர் பெரிய நீர்வீழ்ச்சி இருக்குன்றாங்க. இங்க அத்திக்கோவிலே ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி இருக்கு, ஆனா வெளி உலகத்துக்கு தெரியாது. எங்க கூமாப்பட்டியில அத்திக்கோவில், பிளவக்கல் டேம்பு, பெரியார் டேம்பு, பேச்சுக்கேணி நாலுமே மிகச்சிறந்த சுற்றுலாத்தலமா விளங்குது. ஆனா வெளி உலகத்துக்கு தெரியல. மேற்கொண்டு புராண ரீதியா ஆன்மீக ரீதியா சதுரகிரி சுந்தரமாயன் கோயில் இருக்கு. இங்கிட்டு பாத்தீங்கன்னா நல்லதங்கா கோயில் இருக்குது. எங்க ஊர் கூமாப்பட்டில இருந்து மூணு கிலோமீட்டர் சதுரகிரி கோயிலுக்கு, பத்திராயிரம் ரூபாய் சுத்தி போனா ஒன்பது கிலோமீட்டர். நல்லதங்கா கோயில் வந்து ஒன்றரை கிலோமீட்டர். நீங்களே நேரடியா கள ஆய்வு பண்ணி பாத்துக்கோங்க.
இது போன்ற விஷயத்த வந்து கண்டிப்பா வந்து வெளி உலகத்துக்கு தெரிவிச்சு தான் ஆகணும். இப்போ எல்லாருக்குமே ஒரு இம்பாக்ட் ஒன்று நடந்திருக்கும்ல, உங்க வாழ்க்கையிலே ஒரு பாதிப்பு ஒன்று ஏற்பட்டிருக்கும்.
ஆமா ஆமாண்ணா.
அந்த பாதிப்பின் வெளிப்பாடாக தான் வந்து இந்த வீடியோ, இந்த இது எல்லாமே.
ம்
ஏன்னா நாங்கள் இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது என்னன்னா, லக்கு அடிச்சிச்சுரா ஒரே ஒரே இது அந்த ஒரு ஏங்க அப்படின்ற ஒரு வார்த்தையிலே வந்து பிரபலமாயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம்.
ம் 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 ம்
இப்போ ஆனால் உங்களை வந்து கேட்டு பேசி தெரிஞ்சுக்கும் போது அதுக்கு பின்னாடி ஒரு வலியும், அதுக்கு பின்னாடி ஒரு வேதனையும், அதுக்கு பின்னாடி நீங்கள் பட்ட கஷ்டங்களும் வந்து அதுலேருந்து நம்ம வெளியே வருது.
ம் ம்
ஸோ இப்போ இப்போ நீங்கள் வந்துட்டீங்க, இந்த ட்ரெண்ட் ஆகிட்டீங்க. இது மூலிமா உங்களுடைய மக்களுக்கு என்னென்னலாம் வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த ஊர் வளர்ச்சிக்கு, விருதுநகர் மாவட்ட வளர்ச்சிக்கு உங்களுடைய வீடியோ மிகவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக இருக்குது. இப்போ இங்கே இருக்கிற சமூக ஆர்வலர்களும் அரசு அதிகாரிகளும் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணலான் இருக்கீங்க, இளைஞர்களுக்கு என்னென்ன முன்னெடுப்பு எடுக்கலான் இருக்கீங்க?
இளைஞர்களுக்கு வந்து முத வந்து நம்ம Koomapatti தாய் மண்ணை நேசிக்கணும். அவன் அவன் ஊரை நேசிக்கலைன்னா அவன் ஊரை யாராலையும் காப்பாற்ற முடியாது. முத நம்ம ஊரை நம்ம நேசிக்கணும். இளைஞர்களுக்கு முக்கியமாக அந்த கூமாப்பட்டியில இந்த Koomapatti ட்ரெண்டானதுக்கு அப்புறம் இங்குள்ள கூமாப்பட்டியில போக்குவரத்து வசதி மேம்படும். மேற்கொண்டு குடிநீர் வசதி, இங்குள்ள பிளவுக்கல் டேம்பு, பெரியார் டேம்பு குடிநீரை விவசாயத்தையும் பயன்படுத்துறாங்க. இதை குடிநீருக்கும் பயன்படுத்தணும் இந்த Koomapatti மக்களுக்கு. எங்க மக்களுக்கு குடிநீரும் மக்கள் கொண்டு வருவாங்க. கழி பெண்களுக்கு கழிப்பறை வசதி கொண்டு வரணும். மேற்கொண்டு கூமாப்பட்டியில மக்கள் தொகை அதிகரிச்சு வருது. அதனால கர்ப்பிணி பெண்கள் அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் நாங்கள் பிரவேசமாக்க போறாங்க. இங்க கூமாப்பட்டியில வந்து ஆரம்ப சுகாதாரத்தை வந்து விரிவுபடுத்தணும். கால்நடை Koomapatti மக்கள் தொகை நிகராக கால்நடை இருக்கு. நீங்க வந்து கால்நடை மருத்துவத்தை வந்து விரிவுபடுத்துங்க. ஒரு விஷக்கடி பாம்பு கடி கடிச்சா நாங்கள் அஞ்சு கிலோமீட்டர் வத்திராப்புக்கு தான் போறோம். வருஷத்துக்கு ஒரு பேர் இறந்துடுறாங்க விஷக்கடியில. எங்களால முடியல. கூமாப்பட்டியில இவ்வளவு பரந்த இயற்கை அமைப்பு இருக்குது, மரம் செடி கொடி விவசாய பகுதி இருக்குது. ஒரு விஷக்கடியோ பாம்பு கடியோ பூச்சிக்கடி கடிச்சா கூட நாங்கள் வத்திராயிருப்புக்கு போய் தான் எங்கள் சிகிச்சை பண்ண வேண்டியா இருக்கு. அதனால இந்த Koomapatti ரெண்டனால ஆஹ் கால்நடை விவசாயம், ஆஹ் கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையானது, இந்த வருஷாண்டு பாதையை வந்து திறந்து வைக்கிறது, இதெல்லாம் வந்து என்னோட கோரிக்கையா இருக்குது. தமிழக அரசாங்கம் கண்டிப்பா இந்த Koomapatti ரெண்டாம் நாள கண்டிப்பா வரும் நம்பிக்கை இருக்கு. இந்த அடிப்படை வசதியெல்லாம் வந்து கொடுப்பாங்கன்னு அந்த நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பாக உங்களோட கோரிக்கையை வந்து தமிழக அரசு வந்து எடுத்து கண்டிப்பாக வந்து இது முடிச்சு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை வந்து, ஏன்னா அரசு வந்து ரொம்ப விரைவான அரசு, ரொம்ப வேகமான அரசு.
ம் ஆமா
எல்லாம் ஒரு விஷயம் வந்து அவங்க பார்வைக்கு போயிடுச்சு அப்படின்னா அது வந்து இலகுவாக அணுகக்கூடிய ஒரு அரசாக இருக்கிறதுனால நம்ம நினச்சதை செய்யக்கூடிய ஒரு அரசு இது.
ஆமா
ஸோ அதனால் அவங்க ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட், ஏன்னா அவங்ககிட்ட அந்த சேர்க்குற அந்த கேப் தான் வந்து ரொம்ப பெருசாக இருக்குன்னு வந்து நினைக்கிறேன்.
ஆமா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது முதல்வர் ஸ்டாலின் ஐயா வந்து இந்த விஷயம் போனதுக்கப்புறம் உடனடியாகவே பத்து கோடி நிதி அறிக்கையை விட்டு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள முடிச்சிருவோம்னு ஒரு அறிக்கை வந்ததாக போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு துல்லியமா விரைவாக நடவடிக்கை எடுத்ததுக்கு முதல்வர் ஐயா ஸ்டாலினுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு சைடு நல்லது நடந்துகிட்டே இருந்தாலும் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோஸை வந்து அவங்க நெகட்டிவ் கமெண்ட்ஸோ இல்லை திட்டிக்கிட்டோ இல்லை இப்போ அவங்க என்னன்னா நீ மட்டும் தான் உங்கள் ஊருக்கு போடுவியா, நாங்கள் எங்கள் ஊருக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து போட்டுட்டு அதில் உங்களை திட்டிட்டு கேலி பண்ணிட்டு அவங்களெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம் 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 ஆமா. ஆ
அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அவங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நான் Koomapatti வெளியுலகத்துக்கு கொண்டு வந்தேன். அது என்னுடைய மண்ணோட தன்மை, ஊரோட செழிப்பை சொன்னேன். அதே மாதிரி உங்க ஊரை நீங்க நேசிங்க. ஆனா யாரையும் வந்து மனசை புண்படுத்துற மாதிரி யாரும் பண்ண வேண்டாம். ஒருத்தவங்க மனசை புண்படுத்தி தான் ஊரை பிரபலப்படுத்தணும் அவசியம் இல்லை. ஏன் Koomapatti பேரை சொல்லி என்னை அசிங்கப்படுத்தி உன் ஊரு கூமாப்பட்டின்னு பெரிய ஊரு, என் ஊரு வந்து பாடுறா அப்படின்னு என்னையும் நோக்கடிக்க வேணாம். உங்க ஊர் பெருமையா பேசுங்க. நான் எந்த ஊரையும் குறை சொல்லலை. என் ஊர் வந்து வெளியே உலகத்துக்கு வரணும், முடங்கி கிடந்த பூங்கா மீண்டும் புதுப்பிக்கணும்ன்ற ஒரு ஒரு இதுல திட்டமிட்டு நேர்த்தியா ஒரு வருஷம் வீடியோ போட்டேன். ஒரு வருஷம் வீடியோ போட்டேன், யாரும் கண்டுக்கறல. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு பலனே கிடைச்சிருக்கு. ஐநூத்தி பத்தாவது வீடியோக்கு அப்புறம் தான். அது போல மக்கள் வந்து என்னைய வந்து கம்பேர் பண்ணாதீங்க. இந்த Koomapatti உன் ஊரு தான் Koomapatti பெருசா, எங்க ஊரை பாடுறா வெண்ண அப்படின்னு ஆபாசமா திட்டுறது, அசிங்கமா என்னைய வந்து மனசை புண்படுத்துற மாதிரி கே கேட்குறீங்க. அதுல எனக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்கு. நான் Koomapatti நேசிக்கிறேன், உங்க ஊரை நீங்க நேசிங்க, யாரையும் ஒப்பிட்டு நடக்காதீங்க. மன உளைச்சலா இருக்கு எனக்கு, இது ரொம்ப கஷ்டம். ஆனா இருந்தாலும் இந்த இது மூலம் வந்து அவங்க ஊரு டெவலப் ஆகிற எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்னைய வச்சு அவங்க அவங்க ஊரை பிரபலப்படுத்துறாங்களா, அப்ப அவங்க ஊர் ஒரு நாள் டெவலப் ஆகும்ல, அது சந்தோஷம் எனக்கு.
இப்போ இதன் மூலியமா அடுத்த கட்ட உங்களோட பயணம் எதை நோக்கி இருக்கு, அடுத்து என்ன பண்ண போறீங்க?
அடுத்த கட்ட பயணம் வந்து நான் எரும மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். முப்பது ஆடும் பதினஞ்சு எரும மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக் எல்லாம் வைரலானதுக்கப்புறம் சென்னை மக்கள் வந்து என்னை அழைக்கிறாங்க. ஒரு மனிதன், தனி மனிதன் ஒரு ஊரவே வெளி உலகத்துக்கு கொண்டு வரேன், நீங்க ஏன் எரும மாடு மேய்க்கணும், உங்க தனித்திறமை வெளி உலகத்துக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி பெரும்பாலான மக்கள் வந்து எனக்கு சென்னைக்கு வாங்க அப்படின்ட்டாங்க. அதுல ஆக்டர் மணிகண்டன் வந்து, தம்பி உனக்கு அனைத்து விதமான திறமைகள் இருக்குது, இயற்கையாகவே உனக்கு நடிப்பு திறமை இருக்குது, மேற்கொண்டு வெளி உலகத்துக்கு கொண்டு வர அந்த ஈர்ப்பு தன்மை இருக்குது, தயவு செய்து கூத்துப்பட்டறையோ இல்லை வேறு விதமாகவோ நடிப்பு திறமை கற்றுட்டு ஒரு சினிமாவிலே வந்து வாப்பா அப்படின்னு மணிகண்டன் டாக்டர் சொன்னார். அது எனக்கு பெருமிதமாக இருக்குது. என்ன எனக்குள்ளே இருக்கிற அந்த கலைத்திறமை வெளிப்படுவதற்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருச்சு. அது சந்தோஷமா இருக்கு எனக்கு.
இந்த இந்த பதிவு வந்து ரொம்ப வந்து ஒரு இந்த இன்டர்வியூ வந்து ரொம்ப மனசுக்கு நிறைவான ஒரு இன்டர்வியூ. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூன்றதை தாண்டி ஒரு இயல்பான ஒரு மனிதன், எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் பிறந்த மண்ணுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோட இந்த பதிவு அவர் போட்ட பதிவு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன நினைச்சிருப்போம் அப்படின்னா, ஒரே ஒரு வீடியோவில் வந்து பேசியிருப்போம், ஒரு வீடியோ தான் அவர் பண்ணியிருப்பார், ஒரு இன்ஸ்டால ரீல்ஸ் போட்டிருப்பாரு, அதனால ட்ரெண்ட் ஆகிடும் நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ மூலிமா நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பல நாள் கஷ்டம். ஒரு ஐநூறு வீடியோன்றது இன்னைக்கு வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு நேற்று போட்டு மாட்டேங்கிறது, ஒரு வருட காலங்கள் அவர் வந்து தொடர்ச்சியாக போட்ட வீடியோவின் ப விளைவு தான் வந்து அந்த வீடியோ வந்து ஃபேமஸ் ஆயிருக்கு. ஸோ என்னை போன்று ஃப்ளூக்கில் தான் அவர் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் நிறைய பேர் இருப்பீங்க. நானும் வந்து நான் அவர்கிட்ட அப்படியே கேட்டேன் ஃபர்ஸ்ட் வந்து, என்னங்க ஃப்ளூக்கில் போட்டீங்களான்ட்டு. இல்லை, ஏன்னா அவருடைய விளை ஒரு ஒரு பிரச்சனையும் ஒவ்வொரு அவரோட வழிகளையும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து அது தெரிஞ்சிருக்கு. தனி மனிதன் வளர்ச்சி தான் என்னை பொறுத்த வரைக்கும். என்னன்னா, இன்னைக்கு வந்து குடியை விட்டுன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா, அது நான் நான் ஒரு ஆள் குடியை விட்டால் இந்த உலகம் தெரிஞ்சிருமா, நாடு தெரிஞ்சிருமா? விட்டு பாருங்க, நாடும் திருடும். சிகரெட்டை விட்டால் நான் ஒரு ஆள் சிகரெட் விட்டா சிகரெட் விற்கிறவன் போய் கேளு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீ விட்டுரு. நீங்கள் தொடர்ச்சியாக ஒருத்தர் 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 இந்த மாதிரியான மது போதைகளை வந்து விடும் போது அதோட எல்லை வந்து முடியும். ஏன்னா இந்த இது மூலிமா இவர் ஒரு பெஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இவர் இவரை மட்டுமே நம்ம கை காட்ட முடியும். ஒரு தனி மனிதன் நினைச்சா என்ன வேணா நடக்க முடியும். அப்துல் கலாம் ஐயா நினைச்ச ராக்கெட்டு ராமேஸ்வரத்துலேருந்து ஒருத்தர் வந்து ராக்கெட்டு விட முடியுமா அப்படின்னு ஒரு இயல்பாக வந்து நம்ம வந்து கேலியாக பேசியிருப்போம் ஒரு ஆள் நம்ம பிறந்தா. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒருத்தர் தான் ஒற்றை எக்ஸாம்பிள். இன்னைக்கு அவர் அவர் பார்த்து வந்தவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க இன்னைக்கு. ஸோ அதை மாதிரி நம்மளுடைய தோழர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அதை நீங்கள் வந்து எப்படி வேணால் எடுத்துக்கலாம், எந்த ஒரு இதுல வேணால் எடுத்துக்கலாம், அது ஒரு நெகட்டிவ் மோட்ல கூட எடுத்துக்கலாம். இப்படி பேசுனா ட்ரெண்ட் ஆகுன்றது அவருக்குள்ள ஒரு ஒரு தீர்மானம் எடுத்து அதை பேசி அதை ட்ரெண்ட் ஆக்கி இன்னைக்கு உலகத்தையே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சுற்றி இருக்கிற எல்லா மாவட்டத்தையும் இவரோட கூமாப்பட்டிக்கு வர வச்சிருக்காரு. ஏன்னா பட்டிக்காடு பட்டி அப்படின்னாலே நம்ம வந்து ரொம்ப வந்து கேவலமாக பேசின காலங்கள் போய் கூமாப்பட்டிக்கு எப்போ போக போகிறோம் அப்படின்ற ஒரு இயற்கையாக ஒரு விஷயத்த வந்து உருவாக்கி வச்சிருக்காரு. அந்த அந்த விஷயம் வந்து ரொம்ப வலுவான ஒரு விஷயம். ரொம்ப ஒரு அதை சொல்றேன், நீ பட்டிக்காடா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருப்போம் அந்த வார்த்தையை. அந்த வார்த்தையை அந்த பட்டிக்காட்டுக்கு தானே நம்மளா போயே ஆகணும் அப்படின்ற மாதிரியான இவரை தேடி வர வச்சிருக்காரு. ஸோ ஒரே ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவாங்க, இனிப்பு எங்க இருக்கோ அதை தேடி இரு எறும்புகள்லாம் வந்துடும். அந்த மாதிரி இவரை தேடி எல்லாரையும் வர வச்சிருக்காருன்னா அதுக்கு அவருடைய ஒற்ற திறமை தான் காரணம். இங்கேயும் வந்து அவர் திறமை தான் வந்து பேச வச்சிருக்கு. ரெண்டாவது வந்து இவரோட நிறைய நீங்க பேசுனீங்க அப்படின்னா இவர் வந்து மதம் சாதி கடந்து இவர் ஒரு ஃபிலாசபர். என்ன என்ன என்னோட கருத்து வந்து இவரோட பேசும்போது நான் கற்றுக்கிட்டு இருந்தேன்னா இவர் ஒரு ஃபிலாசபர். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து ஏன்னா புக்கு படிக்க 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 தான் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம வந்து கற்றுப்போம். ஸோ அந்த மாதிரி இவர் நிறைய புத்தகங்களை இவர் படிக்கிறாரு, தெரிஞ்சுக்கிறாரு, இவர் ஊரை பற்றி ரிசர்ச் பண்ணுறாரு, இந்த ஊர் வளங்களை வந்து வெளியே சொல்லணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. கூடிய விரைவில் இவர் ஊரை பற்றியான அனைத்து நல்ல தகவலையும் இவர் ஒரு புத்தகமாக இவர் வந்து தயார் பண்ணி அந்த புத்தகத்தை அனைத்து ஊர்களையும் வந்து கொடுப்பாருன்ற நம்பிக்கையுடன் எங்களுக்கு வந்த உடனே நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்து இந்த ஊர் மக்களாக இருக்கட்டும், இவரை சுற்றியுள்ள நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இவர் ஏன்னா இவரை வந்து நம்ம வீட்டு அட்ரஸ் தெரியாது, ஃபோன் நம்பர் தெரியாது, இவங்க ஊர் மக்களும் இவரோட நண்பர்கள் தான் நம்மளுக்கு உதவி செஞ்சாங்க. வாங்க நான் கூட எந்த ஒரு போட்டி பொறாமை இல்லாத ஒரு சமூகத்துல இவர் வாழ்றாரு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவரோட நண்பர்களுக்கும் இவர் ஊர் சார்ந்த மக்களுக்கும் எங்கள் பாசல் குடும்பத்தின் சார்பாக அண்ணா அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ, ரொம்ப நன்றிண்ணே.
இந்த வாய்ப்பை அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிண்ணே.
தொடர்ச்சியாக இது போன்ற விஷயங்கள் நீங்கள் முன்னெடுக்கணும்.
சரிண்ணா,
ஒவ்வொரு ஊரை பற்றி இப்போ நம்ம மைசூர் போகிறோம் அப்படின்னா மைசூரோட அழகுகளை பற்றி ஒரு புத்தகமாக வெளியிட்டிருப்பாங்க.
சரிண்ணா,
ஒவ்வொரு நம்ம கர்நாடகா போனோம் அப்படின்னா அந்த ஊரில் என்னென்ன சிறப்பு அம்சம் இருக்கோ அதெல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதேமாதிரி கூமாம்பட்டிக்கு கூடிய விரைவில் நாங்கள் ஒரு புத்தகத்தை வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த ஊரோட சிறப்பு அம்சங்களை நீங்கள் அதை பதிவிடணும்.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி.
அந்த பதிப்பகத்தை நாங்கள் PASSWORD எடுத்து உங்களுக்கு அதை செலவை நாங்களே பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்கிறோம்.
சரிண்ணா, சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா,
இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிண்ணே. மக்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேண்ணே.
சொல்லுங்க.
ஒரு தனி மனிதன் அல்லது ஒரு சமுதாயத்தையே முற்றிலும் மாற்றி அமைக்க முடியும். மேற்கொண்டு பெரும்பாலும் இளைஞர்கள் வந்து இந்த புகைப்பழக்கம், மது பழக்கம் அந்த மாதிரி போனாங்க. தனக்குத்தானே ஒரு கட்டுப்பாட்டோட ஒரு சட்ட விதிகளுக்கு உட்படுங்க. நான் வந்து பீடி சிகரெட் அடிக்க மாட்டேன்னா அடிக்கவே மாட்டேன். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சுய கட்டுப்பாட்டோட இருங்க. நம்ம வைராக்கியத்தோடு இருந்தால் எதனாலும் சாதிக்கலாம். நமக்கு பொருள் இல்லை, பணம் இல்லை, அரசு அதிகாரி பின்புலம் எதுவுமே இல்லை நினைக்காதீங்க. நீங்கள் உறுதியாக உங்கள் எண்ணத்தில் உறுதியாக இருந்தீங்கன்னா எதுனாலும் நடக்கலாம். தனி மனிதனோட வைராக்கியம் இருந்திருக்கணும். உங்களுக்கு தேவை சுய கட்டுப்பாடு, சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், சுய மரியாதை. இந்த மூணு கோட்பாடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. யாருக்கு நீங்கள் இது பண்ண தேவையில்லை. ஒரு நாள் உலகத்துக்கே உங்கள் வைராக்கியம் கொண்டு போய் சேர்க்கும். அதனால தனி மனிதனாக நீங்கள் இருக்கிற புஸ்தகங்களை படிங்க. தேடல் உள்ள மனிதனுக்கு தான் என்றைக்குமே வெற்றி கனி கிடைக்கும். தேடலில் இருங்க என்றைக்குமே. அதனால புஸ்தகங்களையும் நல்ல கருத்துக்களையும் சிந்தனையை வளர்த்து நம்ம தேசத்துக்கு நல்ல முறையில் ஒரு உற்சாகமாக இருங்க. நன்றி தமிழ்நாட்டு மக்களே. அண்ணே உங்களுக்கும் ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.